இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீரோ நாங்கள் ஒரு கூப்பிட்ட கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் கொடுத்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களாக மாறுவதற்கு வாழ எங்களுக்கு தந்திருக்கிறவைகளை தந்து எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த உலகம் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். கேட்பித்தீர். இந்த கட்டளைகளை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் எல்லா விதமான பலத்தையும் கிருபையும் வல்லமையும் தந்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம்.
பேசாத என்ன, இது எதுவும் பேசாத. மிகாவேல் மிகாவேல் நாங்கல்லடி யார நீ எடுக்க?
மிக அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நமது பொய்யர் ஐயர் லிவிங்ஸ்டன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து என்ன பண்ணிருக்காப்ல, யூடியூப்ல பண்ணிருக்காப்ல. போல்பேட்டை சர்ச்சையுடைய ஆயர் வந்து நீர் கிடையாது, இப்போ you are suspended. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஐயர். உங்களுக்கு முதலாவது அந்த போல்பேட்டை சர்ச்சில் போய் ஆராதனை நடத்துறதுக்கு எந்த விதமான உரிமையும் முதல்ல இல்லை, சரிங்களா? சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதற்கு முந்தின நாளே வந்து பாத்தீங்கன்னா எல்லார் கைகள்லயும் வந்து எப்படிச்சு ஒரு நான்கு ஆஹ் குருவானவர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ண பண்ணப்பட்டார் என்று சொல்லி நீதிபதி ஐயா அவர்களுடைய லெட்டர் பேர்ல அழகா வந்துட்டு, அதற்கு பிறகு வேண்டுமென்றே அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு நான்கு பேரும் திட்டமிட்டு என்ன பண்றாங்க போறாங்க. சோ அதுல இவர் என்ன பண்றாரு போறாரு. அதுல வந்து அந்த போல்பேட்டை அந்த வாலிப பசங்க ரொம்ப இன்டெலிஜென்ஸா ரொம்ப தெளிவாக அங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி முன்பவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து உணர்ந்து கொண்டதால அந்த ஆயரை அழகா என்ன பண்ணிருக்காங்க, கொண்டு வந்து பாதுகாப்போட என்ன பண்ணிருக்காங்க, அங்க வச்சிருக்காங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா அந்த இளைஞர்களுக்கும் அந்த சபை மக்களுக்கும் எனது பாராட்டுகள். ஏன்னா இந்த சர்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாலே பாத்தீங்கன்னா இவரால பெரிய அடித்தடி பிரச்சனை வந்து மீடியா ஃபுல்லா வந்து அது என்ன பண்ணிச்சு, அந்த சபையோட பேர் நாரிச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவரை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு பிறகு அதற்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதவி குருவானவரை அங்க என்ன பண்ணியாச்சு, போட்டாச்சு. அந்த ஆர்டர்ல கிளியரா இருக்கு. ஆஹ் ஆயர் அவர்களுக்கு படிக்க தெரியாதோ அல்ல என்றால் கண்ணாடியை எங்கேயாவது மறந்து வைத்து விட்டாரோ தெரியல. அப்போ வேண்டுமென்றே ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும், எப்படியாவது என்ன பண்ணும், அதன் மூலமாக சில ஆதாயங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், தனக்கு என்ன பண்ணும் சில அனுதாபங்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப அதாவது இந்த குரூப் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அடிதடியில என்ன பண்ணாங்க, நம்பிக்கையோட இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அடிக்கிறாங்க, ஐயோ முடியல, கொல்றாங்க, கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அனுதாபம் மூலமாவது என்ன பண்ணோம், ஆஹ் திருமண்டல மக்கள்கிட்ட என்ன பண்ணிடணும் வந்து நினைக்கிறாங்க. ஒரு காலத்திலும் நடக்காது. இங்க நடந்தது எல்லாம் என்ன பண்ணும், திருச்சபை மக்களுக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள மக்களுக்கும் தெரியும். இப்போ நீங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அந்த இடத்துக்கு நீங்க போயிருக்கவே கூடாது. தார்மீக உரிமை அந்த இடத்துல உங்களுக்கு கிடையாது. சோ என்ன பண்ணிருக்காங்க, உங்களை ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஒருவேளை உங்களை உள்ள விட்டு இருந்தா என்ன பண்ணிருப்போம், நீங்களே நான் ஆராதனை நடத்த சொல்ல, அவர் ஆராதனை நடத்த சொல்ல, ஒரு பெரிய அடிதடி ஒரு அமளி என்ன பண்ணிருக்கோம் உண்டாயிருக்கும். சோ அது தடுக்கப்பட்டது. இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அனுதாபம் வந்துவிட போவதில்லை. ஒரு ஒரு குற்றவாளி என்று பெயர் பிரிக்கப்பட்டவர் எப்படி வந்து ஆராதனை நடத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மக்கள் அனுமதிப்பாங்க? சத்தியமா எங்க சபையில இருந்து நான் அனுமதிக்க மாட்டேன். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு உரைப்பு காரம் சாரமான பசங்க என்ன பண்ணிருக்காங்க, மறிச்சிருக்கானுங்க. இது வந்து முற்றிலுமாக நடக்கவிருந்த அந்த விபரீதத்தை அந்த போல்பேட்டை சபை மக்கள் அந்த வாலிபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் வந்து அனுதாபம் தேட வேண்டும் என்றால் வேற எதிலாக தேடுங்க. ஆராதனையில் அரசியல் செய்து தயவு செய்து அனுதாபம் தேடாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா என்ன பண்றாங்க, அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது என்னை வந்து உள்ள விட விடாம என்ன பண்றாங்க, தடுத்துட்டாங்கன்னு சொல்லி. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லி என்ன பண்ணிருக்கு, ஒரு பழமொழி இருக்கு. அதாவது இப்போ வந்து எப்படி வந்து நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகும் உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல என்ன பண்றீங்க, நீங்க போய் வந்து உங்களுடைய உரிமையை தேடுகிறீர்களோ, அதே போன்றுதான் மோகன்ராஜ் அருமை நாயகம் என்பவர் சில மாதங்களுக்கு முன்னால பாத்தீங்கன்னா கோர்ட்ல வந்து ஆர்டரே கொடுத்துட்டாங்க. நீங்க தான் ட்ரெஷரர், போய் என்ன பண்ணுங்க பதவி ஏற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்ன பிறகும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல உங்களை தற்பொழுது இயக்கி கொண்டிருக்கின்ற உங்கள் எஜமான்கள் அவரை உள்ள விடாமல் தடுத்து மிகப்பெரிய கலவரத்தை பண்ணி உங்கள் அணி ஆயர்களின் அடியாள் அணி தலைவர் டேவிட் ராஜா அப்படி சேர்ல போய் பிடிச்சிட்டு உட்கார்ந்துகிட்டாரு. அப்போ இவர்கள் நியாயமாக சென்று கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்கு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கி அதற்கு பிறகு அடாவடியாக நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுடைய ஆட்சி காலம் அதாவது எக்ஸ்டென்ஷன் பீரியடு நீங்களாக என்ன பண்ணீங்க, எடுத்துக்கொண்டதை நம்ம நீங்க முடிச்சுதான் வெளியே வரீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயர் வந்து கோமா நிலையில் இருந்தாரா, இல்ல என்ன பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தில் இல்லாம வேற ஏதாவது உலகத்தில் இருந்தாரா? சோ எனவே இங்க வினை விதைத்தவன் வினை அறுக்கிறான். உங்களுக்கு வந்து நீங்க எப்படி வந்து வன்முறையில் வந்து நம்பிக்கை கொண்டு இருந்தீர்களோ அது போல இப்பொழுது நீங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு முக்கியமாக உங்களை இயக்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு இது ஒண்ணும் புதிதில்லை. இப்போ உங்களை பேச வச்சு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, அதன் மூலமாக ஏதாவது அனுதாபங்களை அறுவடை செய்து கொள்ளாமல்லாம என்ன நினைக்கிறார்கள். இது ஒரு காலத்தில் நடக்காது. நூத்துக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் அங்கு சென்றது தவறு. ஐயா வந்து பாத்தீங்கன்னா அதாவது போல்பேட்டை சபையில வந்து சில லட்சங்கள் வந்து என்ன பண்ணிச்சு காணாம போயிட்டு கவர்ல வர்ற காணிக்கெல்லாம் என்ன பண்ணுது இங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், இப்போ இந்த கடந்த மூணு வருஷமா நீங்கள் உங்களை சார்ந்திருக்கின்ற உங்களை இயக்கி கொண்டிருக்கின்ற அந்த அணியினர் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும் பொழுது எப்பொழுதாவது கணக்கு கொடுத்திருக்காங்களா? என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகளிலோ ஆலயங்களிலோ வாங்கிய கணக்கை வந்து பாத்தீங்கன்னா ஆடிட்டிங் பண்ணி இவ்வளவு கையிருப்பு இருக்கு, இவ்வளவு வங்கியில் இருக்குன்னு சொல்லி ஒரு தடவை சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க, சொல்லல. அப்போ இவர்கள் வந்து தெரியுது அங்க இருக்கிறவங்க சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவர்கள் அவங்க சேகரத்தின் சார்பாக என்ன பண்ணிருப்பாங்க, கண்டிப்பாக ஒரு வைப்பு நிதி வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் அப்படி என்ன பண்ண முடியாது, வலிச்சு கொண்டு போயிட முடியாது. நிர்வாகத்தில் இருக்கின்ற இவர்கள் சரியில்லை, அவர்கள் திருடர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆலய காணிக்கையை அள்ளி அள்ளி என்ன பண்றாங்க, கோர்ட்டுக்கு கொடுக்கான்னு சொல்லி அங்க இருக்கிற முன்னாள் பொருளாளர் அவருக்கு தெரியும் இல்லையா? சோ எனவே நீங்கள் குற்றவாளி என்று சுட்டி காட்டுகிற மோகன்ராஜ் அருமைநாயகம் பாத்தீங்கன்னா அவரோட இருந்தவர். சோ அதனால நம்ம காணிக்க அங்க போனா கண்டிப்பாக என்ன பண்ணாது, பயன் பெறாது என்ற ஒரே காரணத்துக்காக கட்டாம இருந்திருக்கலாம். நீங்களும் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க அதாவது அந்த திருமண்டலம் சார்பாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல கோடிகள் இங்க வந்து பல ஆயிரங்கள் பல லட்சங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து நீங்கள் வந்து கண்ணீர் வெடிக்கின்ற இந்த பொறுப்பான ஒரு ஆயர் வந்து எதற்காக வந்து நீங்கள் அவர்கள் செய்த கணக்கை கேட்க மாட்டீங்க? இப்ப கூட என்ன பண்ணலாமா, கேட்கலாமே. இது வரைக்கும் விஜிஎஸ் ஸ்கூல்ல விஜிஎஸ் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ் வாங்குறதுக்கு வாங்க வாங்கின அந்த டீச்சர்ஸ் வாங்கின காசு எங்க போச்சுன்னு தெரியல, அதுக்கு கணக்கு இல்ல. அது போல போய் ஒன்றரை கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு தெரியல. அது போல பாத்தீங்கன்னா அந்த புது பில்டிங் கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி செலவு பண்ணி சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நாலு கோடி செலவு பண்ணிருக்காங்க. அந்த காசு எங்க போனது தெரியல. அப்போ ஒட்டுமொத்த திருமண்டலத்தை ஒருத்தர் கொள்ளடிப்பாராம், அதெல்லாம் பாத்துட்டு இருக்குமா. ஆனா ஐயா மட்டும் என்ன பண்ணுவாரு, போல்பேட்டை சர்ச்சில மட்டும் ஐயா நியாயமாரு நியாயத்தை சொல்லி என்ன பண்ணுவாரா, கதறுவாராம். இவருடைய கதறல் சட்டத்தை கேட்டு என்ன பண்ணுவோம், இவருக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணுவோம், அனுதாபமும் ஆதரவும் கொடுக்கணுமா. இது என்னங்க நியாயம்? நீங்க வந்து என்ன பண்ணுங்க, எப்பொழுதும் நீங்கள் மேல இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அதான் சொல்லல, தலை சரியா இருந்தா வால் சரியா இருக்கும். கடந்த மூணு வருஷமா தலையே சரியில்லையே. சோ அதனால பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாவற்றிற்கும் இப்போ இந்த இடைக்கால நிர்வாகம் ஒண்ணு இருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க என்ன பண்ண வேண்டாம், பொங்க வேண்டாம்.
அது போல பாத்தீங்கன்னா புதிய நிர்வாகம் ஒண்ணு வரும், அவங்க பாத்துக்குவாங்க. நீங்கள் ஆயர் பணியை மட்டும் தான் பாக்குறதுக்கு என்ன பண்ணீங்க, அழைக்கப்பட்டீங்க. இப்பொழுது அந்த பல்பையும் என்ன பண்ணிட்டாங்க, பீஸ் போக வச்சுட்டாங்க. சோ இப்பொழுது நீங்கள் வந்து சஸ்பெண்டட், அதாவது தேடப்படுகிற ஒரு குற்றவாளி. நீங்க வந்து எந்த விதமான நியாயம் செல்ல வேண்டாம். ஒண்ணு செய்யுங்க, நீங்க அங்கே கலத்தி விட்டு அரசியல் செய்யுங்கள். யூடியூப்ல பேசுறது பெரிய விஷயம் கிடையாது, ஜாலியா உட்காந்து என்ன பண்ணலாம், பேசலாம். ஆனால் அரசியல் செய்து இதனால் ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது ஐயோ பரிதாபம், ஏமாற்றமாகத்தான் முடியும். நீங்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணல, ஏமாளிகள் இல்ல, யாருக்கும் எதுவும் தெரியாம இல்ல. ஒருவேளை அங்கேயே போட்டுட்டு பேசினா பண்ணுவான், ஒரு ஆயிரம் பேர் பார்ப்பாங்களே தவிர மற்றபடி யார் நீதிமான்கள் யார் அநியாயக்காரர்கள் என்று என்ன பண்ணும் எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்வேன், ஒரு ஆயருக்கு இந்த அரசியல் இந்த ஒரு அராஜகம் தேவையில்லை என்றுதான் நான் என்ன பண்ணுவேன், அடித்து சொல்வேன். ஒருவேளை உங்கள் பக்கத்தில் நியாயம் இருந்து அவர்கள் பக்கத்தில் அநியாயம் இருந்தாலும், எப்படி இயேசு வந்து சிலுவையில் அடிக்கப்படும் பொழுது கொண்டு போக போது ஒரு அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போலதான் இருந்தார் தான் சொல்லுது. அவரும் அங்கே போட்ட மனுஷன் தான், அவர்கிட்ட நியாயம் இருந்துச்சு. அதனால என்ன முடியல, இப்படி கத்தி கதறி ஐயோ ஐயோ கொல்றாங்க கொல்றாங்க என்ன முடியல, கதறல, சரியா? சோ அதனால நீங்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு அரசியல் செய்வதை விட்டுவிடுங்கள். ஐயர் என்பவர்கள் ஐயராகத்தான் இருக்க வேண்டும். பொய்யராகவோ அல்லது பிரச்சனைக்குரியவராகவோ இருந்தால் எங்கும் சமாதானம் இருக்காது. உங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்கும் என்றாலும் அதை அமைதியாகத்தான் கைகால வேண்டுமே தவிர இது போன்று அடிதடி விஷயங்களில் ஈடுபட்டு, அதாவது இவர் பண்ண விஷயத்தெல்லாம் என்ன பண்ணணும், உலகமே பாத்துச்சு. ஒரு மூத்த குருவானவர் என்றும் உணராமல் தன்னுடைய நிலையை அறியாமல் அந்த கால்வெல் ஆபீஸ்ல இவர் போட்ட ஆட்டம் ஓட்டம் எல்லாம் என்ன பண்ணாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. மூத்த குருவானவர்களுக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்கல. ஆனா இவருக்கு என்ன பண்ணணும், இப்ப எல்லாரும் என்ன பண்ணணும், இவர் முன்னா வந்து என்ன பண்ணுமா, உட்கார்ந்து ஆஹ் நேருக்கு நேர் என்ன பண்ணுமா, விவாதம் பண்ணுமா. அதே தான் என்ன பண்ணாரு மோகன்ராஜ் அருமைநாயகம் கேட்கிறாரு, முன்னாள் பொருளாளர் உங்க டேவிட் ராஜ் வகைரா வந்து உட்கார சொல்லுங்க, அவரும் உட்காருவாரு. கடந்த மூணு வருஷம் நடந்த இதை எல்லா விதமான வரவு செலவுகளையும் என்ன பண்ணுங்க சொல்லுங்க, திருமண்டல மக்களுக்கு சொல்லுங்க, எங்க உண்மை இருக்குது, எங்க பொய் இருக்குது, யார் திருடர், யார் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு அநியாயக்காரர்கள் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். அது உங்க மூலமா உண்டாகட்டும். அதை விட்டு விட்டு இப்படி யூடியூப்ல என்ன பண்ணும் உட்கார்ந்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு தனக்கு என்ன பண்ணும் ஆட்கள் இருக்காங்கிறதுக்காக என்ன பண்ணக்கூடாது, சும்மா அதாவது இந்த சீன் போட்டு எப்படியாவது என்ன பண்ணும் தன்னை வந்து பிரபலப்படுத்திக் கொள்ள நினைப்பதற்கு நீங்கள் அங்கேயே கலத்தி விட்டு பேசாம என்ன பண்ணலாம், ஆயர் வேலையை விட்டு விட்டு அனுதாப ஓட்டில் ஜெயித்து அரசியல்வாதியாகி ஆகி என்ன பண்ணலாம், நீங்க வந்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற உங்கள் அணியினுடைய எந்த எண்ணங்களும் பலிக்காது. நிச்சயமாக ஒரு நல்ல நிர்வாகம் வரும். அப்பொழுது கணக்கும் கேட்கப்படும், கயிறும் அவிக்கப்படும். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.